ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலேயும் வந்து சரியான ஒரு இதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இல்லை அதையெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுக்கான ஒரு டைமுங்கிறது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நீங்களே வந்து யோசிச்சிங்கனாலே அதுவே வந்து போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் இந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே நம்மளால் மற்றவங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு ஹாப்பியான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அதை தாண்டி யாரும் எந்த விஷயத்தையும் நமக்காக வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கோ, இல்லை அதெல்லாம் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்கோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவையா அதை வந்து நீங்கள் தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்துக்கும் வந்து துணையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு புரிஞ்சுக்கணுங்கிற டைமிங்கெல்லாம் இல்லை. அந்த டைமிங்கை நீங்களே வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டீங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நான் யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அது கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் போக போக உங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து புரிய ஆரம்பிக்கும். அது புரியிறப்போ உங்களுக்கு அதுக்கான ஒரு இதுங்கிறது கரெக்டான ஒரு வேலை வந்து தெரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே எல்லா விஷயத்துலையும் யாரையும் நம்ம சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து இருக்கணுங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம எதையும் எதிர்பார்க்காம நம்மளுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டோம்னால அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான். இருந்தாலும் நம்ம ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை அது இதுன்னு செஞ்சு சொல்லிக்கிறதுக்கோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எதையும் வந்து சொல்லி நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா எதுக்குமே வந்து நம்மளை வந்து ஒரு சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது, இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காம இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் யோசிக்காமல் இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்மளால் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறப்போ அந்த செய்யாத விஷயங்களை நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து இது பண்ணுறதுக்கான டைமில் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து எதையும் வந்து யோசிக்காதீங்க. எது யோசித்து என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம அனுசரித்து போயிட்டு வர்றது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு செஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். அதுக்கு அடுத்ததில் நம்ம யாருக்கும் எந்த விஷயமும் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்மளே புரிஞ்சுக்காம ஒரு சில நேரங்களில் முடிவெடுத்துடுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக நடக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து பார்த்துக்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம். அதெல்லாம் நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் ஓரளவு வந்து யோசிச்சுக்கிட்டு நம்ம முடிவெடுக்காமல் முடிஞ்ச
முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எந்த அளவில் வந்து நம்ம இது பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா யாரையும் நம்பி நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கான காரணத்தை வந்து நம்ம இது பண்ண முடியாது. யாரும் எதுக்காகவும் வந்து நம்மள சார்ந்து இருக்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ.